நாங்கள் களத்தில் தமிழில் பேசிக்குவோம், இதுதான் எங்கள் வெற்றிக்கு காரணம்னு வெற்றிக்கு பிறகு ஸ்ரேயாஸ் ஐயர் வெளிப்படையாக பேசியிருக்காரு. வெற்றிக்கு பிறகு ஸ்ரேயாஸ் ஐயர் ஃபைனல் குறித்தும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றது குறித்தும் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த KKR vs SRH இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான குவாலிஃபயர் 1 மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய SRH அணி 159 ரன் அடித்ததுனால இந்த டார்கெட்டை நோக்கி கிளம்பிறங்கிய SRH அணி ஈஸியாக அந்த டார்கெட்டை அடித்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த மேட்ச்சில் அரை சதம் அடித்து கேப்டனாக பிளே ஆஃபில் அதே சரம் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதன்மை இடம் பிடித்த ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனாக வெற்றிக்கு பிறகு பேசினார். வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர், இந்த வெற்றி ரொம்ப மகிழ்ச்சியை அளிக்குது. சரியான நேரத்தில் எங்களுக்கு நல்ல வெற்றி கிடச்சிருக்கு. அதை விட சரியான நேரத்தில் ஓப்பனிங் வீரராக முகமதுல்லா குர்பாசி வந்து ஆட்டத்தையே மாற்றிட்டார். ஏன்னா பிலிப் சால்ட் இடத்த அவர் நிரப்புவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதை இந்த மேட்ச்சில் அவர் செய்து காட்டியிருக்கார். அது எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம். ஏன்னா இந்த போல் முக்கியமான மேட்ச்சில் எங்கள் அணியுடைய தொடக்க பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளாடணும். அந்த தொடக்க பேட்ஸ்மேன்கள் ரெண்டு பேருமே இந்த மேட்ச்சில் சூப்பராக விளாண்டுருக்காங்க. இந்த சீசனில் எங்களுடைய முழு பங்களிப்பை கொடுத்தோம். குறிப்பாக ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரியாக நாங்கள் செயல்பட்டோம். அதுதான் எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம். வெற்றியை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இறுதிப் போட்டி இருக்குது, அதுதான் முக்கியமான போட்டி. இங்கே வாய்ப்புகள் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதுக்காக நம்ம போராடணும், உழைக்கணும். அப்படி உழைச்சி கிடைச்ச வாய்ப்பு தான் இந்த ஃபைனல் வாய்ப்பு. கண்டிப்பாக அங்கே எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து அங்கேயும் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குன்னு ஸ்ரேயாஸ் ஐயர் சொன்னார். அடுத்ததாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வீரர்கள் எங்களுடைய பந்துவீச்சு அட்டாக்கு தொடர்ந்து விக்கெட்டை இழந்தாங்க. அதற்கு எங்கள் அணியை சேர்ந்த மன வலிமை, அபாரமான பந்து வீச்சு, அபாரமான திறமை தான் காரணம். நாங்கள் சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரலை. எங்கள் அணி நிர்வாகம், எங்கள் அணி வீரர்கள், அணி ஊழியர்களுடைய உழைப்பு தான் இந்த தொடர் வெற்றிக்கு முக்கிய காரணம். மிச்சல் ஸ்டார்க் அபாரமான வீரர். தொடக்கத்தில் அவர் சொதப்பினாலும் இந்த மேட்சில் அவர் மிரட்டலாக பந்து வீசி எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சார். எங்கள் பேட்ஸ்மேன்கள், பவுலர்கள், ஃபீல்டர்கள் அனைவருமே சிறப்பாக செயல்பட்டதுனால தான் SRH அணியை இந்த முக்கியமான மேட்ச்சில் நாங்கள் வீழ்த்தி ஃபைனல் போயிருக்கோம். இந்தியா ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட நீங்களும் வெங்கடேஷ் ஐயரும் கிரீஸில் விளையாடும் போது கான்வெகேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது, தமிழ்லேயே பேசிகிட்டு இருக்கீங்களே, எதுக்கு அப்படி பேசுகிறீங்க, எதிரணியை குழப்பறதுக்காக அப்படி பேசுகிறீங்களான்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வந்து தமிழ் புரியும், பேசினா எனக்கு புரியும், ஆனால் நான் பேச மாட்டேன். அதனால ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா தமிழ் பேசுகிறதுனால அவர் என்கிட்ட தமிழில் தான், நாங்கள் ரெண்டு பேரும் கிரீஸில் இருக்கும்போது பேசுவார். மோஸ்ட்லி அவர் என்கிட்ட தமிழில் தான் பேசுவார். ஆனால் நான் அவர்கிட்ட பதில் சொல்லும்போது ஹிந்தியில் வந்து சொல்லுவேன். அது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன கான்வெகேஷன். அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் சென்னையில் ஃபைனல் நடக்க போது கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறோம். அதில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் வெற்றிக்கு பிறகு பேசியிருக்கார். ஸோ நான்காவது முறையாக ஃபைனல் போன KKR அணி மூன்றாவது முறையாக கோப்பையை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? KKR கூட எந்த அணி ஃபைனலில் மோதினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.